அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிறது மீனராசி. மீனராசிக்காரர்களுடைய ராசி அதிபதி குரு பகவான். இந்த மீன ராசியில் பூரட்டாதி, உத்திரட்டாதி, ரேவதி மூன்று நட்சத்திரங்களும் அடங்கும். இந்த ராசிக்காரர்களுடைய குணங்கள் எவ்வாறு இருக்கும், இந்த ஆடி மாதத்தோட சிறப்பு என்ன, அடுத்து வருகின்ற ஏழு நாட்கள் எவ்வாறு அமைந்திருக்கு, நம்மளுடைய மீன ராசிக்காரர்களுக்கு கிரகநிலை எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறதெல்லாம் இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் மீன ராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுக்கு விநாயகர் பெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஓம் கம் கணபதியே நமக அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காமல் மூன்று டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது நீண்ட நாளாக வேண்டுதலாக ஒரு விஷயம் மனதுக்குள்ளே வைத்துட்டு இருப்பீங்க இல்லையா, அந்த ஒரு விஷயம் நிறைவேறணும்னு நினச்சிட்டு வேண்டிக்கிட்டு இப்படி செய்து பாருங்கள். நிச்சயமாக நிறைவேறுவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நம்பிக்கையோடு செய்கிற ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஒரு நல்ல பலன் கிடைக்கும். நீங்களும் வேண்டிக்கிட்டு நம்பிக்கை அப்படி செய்து பாருங்கள், நிச்சயமாக நிறைவேறுவதற்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. எப்போதுமே கற்பனை உலகில் மிதக்கக்கூடியவங்க தான் நம்மளுடைய மீனராசிக்காரங்க. மீன ராசியில் பிறந்தவங்களுக்கு இலகிய மனமும் திறமையான குணமும் தன்னம்பிக்கையும் அதிகமாக இருக்கும். இவங்க இருக்கிற மிகப்பெரிய இறக்க குணம் அப்படின்னு சொல்கிறத விட இவங்க போய் மாட்டிக்கக்கூடிய ஒரு சுபாவம் என்ன அப்படின்னு பார்த்தா, மற்றவங்களுக்கு வர பிரச்சனையை தனக்கு வந்தது அப்படின்னு நினச்சிக்கிறக்கூடிய ஒரு குணம் நம்மளுடைய மீனராசிக்காரர்களுக்கு இருக்கும். அந்த குணத்தினாலேயே நிறைய பிரச்சனையில போய் மாட்டியிருப்பாங்க. இது உண்மையா இல்லையா மீனராசி அன்பர்களே? மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே தன்னுள்ள மறைத்து வைத்து கொள்ள தெரியாத ஒரு ராசி அப்படின்னு பார்த்தா நம்மளுடைய மீன ராசிக்காரங்க தான். மற்றவர்களை போல் ஏதாவது நம்மளும் செய்யணும், நம்மளும் ஏதாவது உதவி செய்யணும், அவங்களுக்கு ஏதாவது பண்ணணும் அப்படின்னு நினச்சி ஓடி போய் உதவி செய்வீங்க. ஆனால் அவங்க ஏதாவது ஒரு பிரச்சனையில் உங்ககிட்ட மாட்டி விட்டுருவாங்க. விரைவாக கெட்ட சவகாசத்தில் உங்களை எதுலையாவது ஒன்று தள்ளி விட்டுட்டு போயிடுவாங்க. மீனராசி அன்பர்களே, பார்த்து
இருந்துக்காங்க. அதே மாதிரி நம்மளுடைய மீன ராசி அன்பர்களுடைய மனம் எப்படிங்கிறதுனா சிறுபிள்ளைத்தனமான மனம். யார் என்ன சொன்னாலும் நம்பிடுவாங்க. அதனால தான் நிறைய பிரச்சனைகளையும் இன்னல்களையும் மாட்டிக்கிறதுக்கான வாய்ப்பு நிறைய இருக்குது.
மீன ராசிக்காரங்க பொதுவாகவே சூழ்நிலைக்கு தகுந்தாற் போல் பேசும் திறன் இவங்களுக்கு அதிகமாக இருக்கும். அதாவது இங் இடம் அறிந்து பேசுவாங்க அப்படிங்கன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி இடம் அறிந்து பேசுபவர்களை நம்மளுடைய மீனராசி அன்பர்கள் இருப்பாங்க. இவங்களுக்கு எதையுமே திட்டமிட்டு செயல்படும் திறன் இருக்கும். அதே மாதிரி மீனராசிக்காரங்க சற்று பயந்த சுபாவம் கொண்டவங்களாக இருப்பாங்க. எந்த அளவுக்கு ஒருவங்கக்கிட்ட பழகுறாங்களோ அதே போல் விரைவாக அவங்கள விட்டு விலகவும் செஞ்சிருவாங்க நம்மளுடைய மீனராசி அன்பர்கள். அதே மாதிரி மீன ராசிக்காரங்க தனக்கு தானே தீமை செய்து கொள்வதில் ரொம்ப ஒரு வல்லமை படைத்தவங்களாக நம்மளுடைய மீனராசி அன்பர்கள் இருப்பாங்க. அடிக்கடி வீண் விவா விவாதங்கள் எதுலையாவது பிரச்சனையில் போய் மாட்டிப்பாங்க. அதே மாதிரி இவங்க இருக்கும் இடத்த அடிக்கடி மாற்றிக்கொண்டே இருப்பாங்க. அதே மாதிரி மீனராசிக்காரங்க எந்த ஒரு வேலையோ அல்லது தொழிலோ செய்தாங்க அப்படின்னா நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். இவங்கக்கிட்ட பேச்சாற்றல் சிறப்பாக இருக்கும். அதனால் பேசும்போது வார்த்தைகளை மட்டும் இவங்க கொஞ்சம் அளந்து பேசினாங்க அப்படின்னா நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட பெரிய பிரச்சனையாக பேசுபவர்களாக பெரும்பாலும் நம்மளுடைய மீனராசி அன்பர்கள் இருப்பாங்க. இவங்களுக்கு குருவோட ராசி அப்படிங்கிறதுனால எப்பவுமே பணத்தை விட மானம்தான் பெரிது அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களா நம்மளுடைய மீனராசி அன்பர்கள் இருப்பாங்க. இவங்களுக்கு முன்கோபம் கொஞ்சம் கூடுதலாகவே இருக்கும். இவங்க யாராவது அவமானப்படுத்திட்டாங்க அப்படின்னா அவங்களுடைய வாழ்நாள் முழுவதுமே அவங்கள விட்டு விலகி இருப்பாங்க. அதே மாதிரி மீன ராசிக்காரங்க இவங்களுக்கு மதிப்பு மரியாதை ரொம்ப முக்கியம். எப்போதுமே அதுக்கு பாதிப்பு ஏற்படாத மாதிரி நடந்து கொள்வாங்க. அப்படிப்பட்ட மீன ராசிக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்கள் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இந்த ஆடி மாதத்தோட சிறப்பு என்ன அப்படிங்கிறது ஒரு சில வரிகளில் பார்த்துடலாம். ஆதாரங்களின் சக்தி அதிகம் உள்ள மாதம் இந்த ஆடி மாதம் அப்படின்னு சொல்லலாம். ஆடி மாதம் சக்தி மாதம் என்றும் பண்டைய ஜோசிய ஜோதிட நூல்கள்லாம் குறிப்பிடப்பட்டிருக்கு. எனவே இந்த மாதத்தில் விதை விதைப்பதை முன்னோர்கள் மேற்கொண்டாங்க. இப்படி ஆடி பட்டம் தேடி விதைப்போம் என்ற பழமொழி கூட உருவாக காரணமாக இருந்திருக்கலாம். இந்த ஆடி மாதத்தில் பெண்கள் வந்து தாலி பெருக்கி போடலாம். திருமணமான பெண்கள் தாலி சரடை மாற்றிக்கலாம். மாந்திரீகம் செய்கிறதுக்கும் ஜபம் செய்கிறதுக்கும் யாகம் செய்கிறதுக்கும் ஹோமம் செய்கிறதுக்கும் இந்த ஆடி மாதம் சிறந்த மாதம். அதே மாதிரி ஆடி மாதம் அப்படிங்கிறது வாஸ்து புருஷர்கள் நித்திரை விடும் மாதம் என்பதனால இந்த மாதத்தில் வீடு கட்டுமான பணிகளெல்லாம் துவங்கலாம். அதே மாதிரி விதை விதைக்கிறதுக்கும் இந்த ஆடி மாதம் ஏற்ற மாதம். அதே மாதிரி புதிதாக ஏதாவது நிலம் வாங்குறது, இதுக்கெல்லாம் முன்பணம் கொடுக்கறது, புதிதாக தொழில் தொடங்குறதுக்கு முன்பணம் கொடுக்கறது, அது எல்லாமே இந்த ஆடி மாதத்தில் செய்யலாம். அப்படி செஞ்சோம் அப்படின்னா நல்லா பெருகி வரும். இந்த ஆடி பெருக்க போல் பெருகி வர்றதுக்காக இந்த ஆடி மாதத்தில் இதெல்லாம் துவங்கினோம் அப்படின்னா நல்ல ஒரு பெருகி வரும். அதனால தான் வீட்டுக்கு தேவையான பொருட்களை கூட இந்த ஆடி மாதம் இந்த ஆடி பதினெட்டு அன்னைக்கு அரிசி பருப்பு எண்ணெய் இந்த மாதிரி மளிகை சாமான பொருட்களை கூட வீட்டுக்கு வாங்கிட்டு வந்து வைக்கிறாங்க. அது ஆடி அந்த ஆடி பெருக்க போல் பெருகி வரணும் அப்படிங்கிறதுக்காக இதெல்லாம் நம் முன்னோர்கள் செய்துட்டு இருக்காங்க. நீங்களும் முடிந்தால் இந்த மாதிரி செய்துட்டு வாங்க. நிச்சயமாக அந்த ஆடி பெருக்க போல் நம்மளுடைய வாழ்க்கையிலும் நல்ல ஒரு செல்வம் வளம் பெருகும். சரி, நம்மளுடைய மீன ராசிக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்கள் கிரகநிலை எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். சிறப்புகள் பற்றி சொல்லிக்கிட்டே இருந்தோம்னா நம்மளும் சொல்லிக்கிட்டே இருக்கலாம். அதே மாதிரி ஆடி மாதத்தோட சிறப்பை நம்ம இன்னும் தொடர்ந்து பார்ப்போம். வாங்க, அதுக்கு முன்னாடி நம்மளுடைய மீனராசிக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்கள் எவ்வாறு அமைந்திருக்கு, கிரகநிலை எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். திருக்கணித பஞ்சாங்கப்படி நவகிரகங்களின் சஞ்சாரத்தை வைத்து பார்த்தால் சூரியன் கடகராசியில் இருக்கிறார், செவ்வாய் ரிஷபராசியில் இருக்கிறார், புதன் சிம்மராசியில் இருக்கிறார், ரிஷபத்தில் குரு சஞ்சரிக்கின்றன, சுக்கிரன் கடகராசியில் சஞ்சரிக்கிறார். ஜூலை முப்பதாம் தேதி சிம்மத்தில் செல்கிறார் சுக்கிரன் கும்பத்தில் சனி பகவான் அமர்ந்திருக்கிறார். மீனத்தில் ராகு பகவானும் கன்னியில் கேது பகவானும் இருக்காங்க. வேறு எந்த கிரக நிலை மாற்றமும் அடுத்த ஏழு நாட்களில் கிடையாது. இதனால் நம்மளுடைய மீன ராசிக்காரர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள்லாம் கிடைக்க இருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். பார்வையால் பலன்களை அள்ளித்தரும் குரு பகவானை அதிபதியாக கொண்டவங்க தான் நம்மளுடைய மீனராசி அன்பர்கள். இவங்களுக்கு அடுத்து வருகின்ற ஏழு நாட்கள் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படின்னா, சூரியன் ஐந்தாம் வீட்டில் அமர்ந்திருக்கிறார். முகம் தெரியாத பெண்களிடம் ரொம்ப எச்சரிக்கையாக பழகுங்க. இந்த டைம் நீங்கள் எச்சரிக்கையாக இல்லை அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையே தலைகீழாக மாறிடும். ரொம்ப கவனமாக இருங்க. அரசாங்க ஒப்பந்தங்கள்லாம் நல்ல ஒரு வருமானம் இருக்கும். அரசு ஊழியர்கள்லாம் நல்ல பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இந்த டைம் நிறையவே இருக்குது. நீண்ட நாளாக எதிர்பார்த்த ஒரு தகவல் இந்த டைம் உங்களுக்கு கிடைக்கும். சந்திரனின் நகர்வு சில பேருக்கு யோகமான பலனை தர இருக்குது. வியாபாரத்துலலாம் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். வியாபாரத்துலலாம் நீங்கள் கடந்த சில வாரங்களுக்கு முன்னாடிலாம் வியாபாரத்தில் அவ்வளோ நஷ்டம் இருந்திருக்கும். இனி நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். வியாபாரத்தில், தொழிலில் எல்லாத்துலேயும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு லாபத்தை இந்த வாரத்தில் எதிர்பார்க்கலாம். சனியும் வக்கரக காலத்தில் இருக்கிறதுனால நிச்சயமாக நீங்கள் நல்ல ஒரு முன்னேற்றத்தில் வருவீங்க. ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு சிறப்பான பலன்கள் கிடைக்கும். செவ்வாய் மூன்றாம் இடத்துல இருக்கிறார். எதிர்ப்புகளெல்லாம் மீறி நினைத்ததை சாதிப்பீங்க. அரசு ஊழியர்களுக்கு அக்கறையுடன் செயல்பட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் எதிர்பார்த்த அந்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வுலாம் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. ஒரு சிலருக்கெல்லாம் வேலை மாறுதல் ரொம்ப நாளாக கேட்டுட்டு இருந்திருப்பீங்க. அதெல்லாம் இப்போ கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. புதன் ஆறாம் வீட்டில் இருக்கிறார். வேலை தேடிட்டு இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கும். இது நாள் வரைக்கும் அவ்வளோ தேடி தேடி அலைஞ்சிருப்பீங்க, வேலையே கிடைச்சிருக்காது. நல்ல ஒரு சம்பளத்தில் நல்ல ஒரு வேலை உங்களுக்கு கிடைக்க போகுது. புதிய ஆர்டர்கள்லாம் பெறுவதில் ரொம்ப ஒரு முன்னேற்றம் இருக்கும். அதே மாதிரி புதிய ஆர்டர்கள்லாம் உங்கள் கைக்கு கிடைச்சிச்சு அப்படின்னா நல்ல ஒரு லாபத்தையும் நீங்கள் எதிர்பார்க்கலாம். அரசாங்க ஒப்பந்தங்கள்லாம் கையெழுத்திடும்போது பார்த்து படித்து பார்த்துட்டு கையெழுத்திடுறது ரொம்பவும் நல்லது. குரு மூன்றாம் இடத்துல இருக்கிறார். அதனால் மேல் அதிகாரிகள் கோபத்திற்கு ஆளாகாமல் பார்த்துக்கோங்க. ஏன்னா திடீர்னு சின்ன சின்ன கோபங்கள் வரும். உங்களுடைய மேலதிகாரிகள்கிட்ட வீண் பிரச்சனை வாதங்கள்லாம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. கவனமாக இருங்க. வீண் வாதம் வேண்டாம். வருமுன் காப்போம் அப்படிங்கிறத மாதிரி நீங்கள் வர்றதுக்கு முன்னாடி கொஞ்சம் யோசித்து செயல்படுங்க. இந்த டைமும் வீண் வாதம் உங்களுக்கு வேண்டாம். அதிக ஆசை ஆபத்தை கொண்டுட்டு வரும் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அது ஏதாவது ஒரு வகையில் உங்களுக்கு வரும். கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த டைமு இந்த அதிக ஆசையோ அதிக கோபமோ வேண்டாம். பொறுமையை கடைபிடித்தீங்க அப்படின்னா நிச்சயமாக நீங்கள் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் உங்களுக்கு வெற்றி தான். சுக்கிரன் ஐந்து மற்றும் ஆறாம் இடத்துல சஞ்சரிக்கிறார். பிரிந்து போன உறவுகள் கூட உங்களை தேடி வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. சகோதர சகோதரிகளிடம் திருமண ஏற்பாடெல்லாம் செய்வீங்க. அதெல்லாம் நடைபெறத்துக்கான வாய்ப்பு நிறையவே இருக்குது. சனி பனிரெண்டாம் வீட்டில் இருக்கிறார். இரும்பு சம்பந்தமான தொழிலில் இருக்கிறவங்க அபரிவிதமான வளர்ச்சி இருக்கும். இது நாள் வரைக்கும் நிறைய நஷ்டங்கள் இருந்திருக்கலாம். இனி நல்ல ஒரு முன்னேற்றம் நம்மளுடைய மீன ராசிக்காரர்களுக்கு இருக்குது. கட்டுமான தொழிலில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. ராகு ராசியிலேயே அமர்ந்திருக்கிறார். அதனால் மனைவியோட உடல் ஆரோக்கியத்தில் இந்த டைமில் அலட்சியம் காட்டாதீங்க. திடீர்னு ஏதாவது சின்ன பிரச்சனை அப்படின்னா கூட உடனடியாக மருத்துவர் ஆலோசனை பெறது ரொம்பவும் நல்லது. கேது ஏழாம் இடத்துல இருக்கிறார். ரொம்ப ஒரு புரிதல் இல்லாத ஒரு சிலருக்குள்ள சின்ன சின்ன வாக்குவாதங்களும் சின்ன சின்ன பிரச்சனைகளும் வரும். இதெல்லாம் கொஞ்சம் புரிந்து செயல்பட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக நல்ல ஒரு பலனை எதிர்பார்க்கலாம். மேலும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமையறதுக்கு வெள்ளிக்கிழமை தோறும் ஏதாவது ஒரு அம்மன் ஆலயங்களுக்கு சென்று வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு சென்று உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு ஏதாவது நீண்ட நாளாக வேண்டுதலாக வைத்து அந்த வேண்டுதலை நிறைவேற்றலை அப்படின்னா இந்த ஆடி மாதத்தில் கண்டிப்பாக உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு போய் அந்த நீண்ட நாள் வேண்டுதலை நிறைவேற்றிட்டு வாங்க. மேலும் அம்மன் ஆலயங்களுக்கு ஏதாவது சென்று சக்கரை பொங்கல் வைத்து தானம் செய்துட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள் கஷ்டங்கள் அனைத்தும் படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.